வணக்கம் நேயர்களே. சிவாஜி போயிட்டாரு, அப்புறம் தான் எம்ஜிஆர் வந்தாரா?
1972 இந்த இயக்கத்திலிருந்து பிரிந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை துவங்கியவுடன் நாங்களும் அவரோடு இணைந்து அந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும்.
அப்போ எம்ஜிஆர் வந்து மக்கள் செல்வாக்கு நிறைய இருந்துச்சு. அப்போ
என்னை பொறுத்தவரை சத்தியமங்கலத்திலே போட்டியிட்டேன். போட்டியிடுகிற போது அவரிடத்திலே கேட்டேன், எனக்கு சத்தியமங்கலம் புதிய தொகுதி எப்படி நாங்கள் வெற்றி பெற முடியும் என்று கேட்டேன். அங்கு காங்கிரஸ் அதிகமாக இருக்கின்ற இடம், தாளவாடி கர்நாடகத்தை சார்ந்த பகுதிகளாக இருக்கிறது. ஆகவே இக்கட்டான சூழ்நிலையாக இருக்கும் என்று அவரிடத்தை கேட்கிற போது, என் பெயரை சொல், நீ வெற்றி பெற்று விடலாம் என்று சொன்னார். நாங்களும் அதை நம்பி அவருடைய பெயரை உச்சரித்துத்தான் ஒரு 14 பேர்கள் அங்கே வேட்புமனு தாக்கல் செய்தார்கள்.
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் என்ன பண்ணார்?
செய்கிற போது அந்த வேட்புமனு செய்கின்ற விலையெல்லாம் அழைத்து நீங்கள் பேசுங்கள் என்று என்னிடத்திலே சொன்னார். உங்களுக்கு வேட்பாளராக உங்களை நான் அறிவிக்கிறேன், நீங்கள் சென்று அவர்களெல்லாம் சரி செய்து தேர்தலில் நீங்கள் போட்டியிடுங்கள் என்று எங்களிடத்தில் குறிப்பிட்டார். அப்போ அவர் வாழ்த்து விட்டு சென்றார். நான் சொன்னேன், இங்கெல்லாம் காங்கிரசுடைய பகுதியாக இருக்கிறது, நானும் புதியவன், எனக்கு இந்த பகுதியை அறிமுகம் இல்லை என்று சொல்கிற போது என் பெயரை உச்சரி, நீ வெற்றி பெறலாம் என்று சொன்னார்கள். அவர் பெயரை உச்சரித்தேன், வெற்றி பெற்றேன். அதுதான் உண்மையான நிலை.
அப்படியா?
நூற்றுக்கணக்கான பேர் முதல்ல கிராமத்தில் இறங்கியுடனே 50 பேர் 100 பேர் தயார் நிலையில் இருப்பார்கள். அப்போது பெட்ரோமாஸ் லைட் தான் இருக்கும். அப்போது இந்த குண்டு லைட் இருக்கும், பெட்ரோமாஸ் லைட் தான் இருக்கும். சில இடங்களில் தான் அந்த லைட் இருக்கும், மற்ற இடத்தில் லைட் இருக்காது. பெட்ரோமாஸ் லைட்டை தாங்கிக் கொண்டே ஒரு 4-5 பேர் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். முன்னால் சென்று பல பேர் கதவுகளை தட்டுவார்கள். தட்டியுடனே வெளியே வந்தவுடனே நான் அவன் முகத்தை கூட பார்க்க மாட்டேன். ஓடி காலில் தொட்டு விட்டு ஓடி எனக்கு ரெட்டலைக்கு ஆட்டு வாக்களிங்களுக்கு ஓட்டு கேட்டுக்கொண்டே போனேன். எல்லோருமே புரட்சித் தலைவர் வர வேண்டும் என்ற நோக்கம்தான் அன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுடைய இதயங்களில் இருந்தது. ஆகவே புரட்சித் தலைவரை பொறுத்தவரையிலும் இங்கே தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிற போது முதல் நாள் வரவில்லை, காலை வரையிலும் நாங்கள் காத்திருந்தோம்.
சரி, அண்ணா ஏன் பெரியாரோட சேர்ந்தார் ஆரம்பத்தில்? அப்படி சேர்ந்தவர் ஏன் விலகி வெளியே வந்தார்?
கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்தவரையும் திராவிட மண் இது, பெரியாரால் வளர்க்கப்பட்ட மண். ஆகவே இந்த நிலைக்கும் அந்த நிலைக்கும் இருக்கிற வேறுபாடுகள் அதுதான்.
அப்படிப்பட்ட நீங்க அண்ணாவுடன் பயணித்தது ஏன்?
அது என்ன காரணம், திராவிட இயக்கத்தில் வந்து அண்ணா சகோதரர்கள் அண்ணா சொல்ற மாதிரி ஒரு அந்த இயக்கம் கொஞ்சம் கொஞ்சம் மாறிச்சு.
அண்ணாவுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம், கருணாநிதி எம்ஜிஆர் இவங்க ரெண்டு பேரும் வந்ததுனால திமுக நல்லா வளர்ந்துச்சு. சரி, அண்ணா கட்சி ஆரம்பிச்சு கருணாநிதி ஒரு 6 மாசம் கழிச்சு வந்தாரா? எம்ஜிஆர் அண்ணாவிடம் கொண்டு வந்தது கருணாநிதியா?
1972 நாங்கள் அவர்களை சந்தித்தோம். பலமுறை அவர்கள் கோவா பல்வேறு இடங்களிலே திரைப்படம் நடக்கிற போது மைசூருக்கு செல்வோம்.
கோவாவுக்கு சென்று 1001 படமெல்லாம் திரைப்படம் வருகிற போது அங்கேயே 2 நாட்கள் தங்கி அவரை காணுவது வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. ஆகவேதான் அவருக்கு நெருக்கமாக வழங்குவதற்கு எங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைத்தது.
நீங்க பெரியாரை பத்தி உயர்த்தி பேசுறீங்க. முதுக்குளூர் கலவரத்தின் போது ராமலிங்க தேவர் சிறையில் செல்வது வரவேற்றார். ஏன் ஏன்
நல்லா இருக்காதுங்க. அடுத்த எலெக்ஷன் என்னாச்சுன்னா ஒரு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சுங்க.
என்ன சம்பவம், என்ன நடந்துச்சு?
80 வந்து கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. 2 பார்லிமெண்ட் தான் ஜெயிக்கிறது. ஒன்று கோபிச்செட்டிப்பாளையம், ஒன்று வந்து சிவகாசி.
ஏன் ஏன் ஏன்
அங்கே நல்லவன் சவுந்தரராஜன், இங்கே வந்து சின்னசாமின்னு ஒரு ஜெயிக்கிற லாயர். 2 பேர் ஜெயிக்கிற போது அங்கே 7000 ஓட்டுல தான் ஜெயிக்கிறாரு, இங்கே 14,000 சில்லற ஓட்டுல தான் நாங்கள் ஜெயிக்கிறோம். அப்போ 6 பேர் சிட்டிங் எம்எல்ஏ பார்லிமெண்ட்லேயும். அப்போ நாங்கள் வந்து ஜெயிச்சதுக்கு பிறகு என்னாச்சுன்னாங்க, உடனடியாக காங்கிரஸ் அண்ட் யூகே தான் அலையன்ஸ், மக்கள் செல்வாக்கள் அந்த ஆட்சின்னு சொல்லிவிட்டு கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. டிஸ்மிஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 6 மாச காலம் எலெக்ஷன் இல்லைங்க. அப்புறம் வந்து அதுக்கு பிறகு தேர்தல் வருது. தேர்தல் வருகிற போது அப்போ தலைவர் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி எங்களுக்கு சொல்லிடுறாரு, நீ அடுத்தது கோபிச்செட்டிப்பாளையம் தான் நிற்கணும், சத்தியதான் ஒரு நாமினேஷன் போடுவோம்னு ஒரே தகராறு.
இல்லை, இந்த வயசுல இப்படி துணிஞ்சு தைரியமா பேசுறீங்களே, இறுதியா என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன தலைவர் சொன்னது மீறி நிற்க முடியாதுன்னாங்க.
நன்றி நன்றி. என்னென்ன பிரச்சனை ஆக போதோ, ஏகப்பட்டது பேசியிருக்கீங்க.
என் அன்பு இளவல் அவருடைய தலைமையில் நேற்று தினம் இணைந்தேன். எல்லோரும் சொன்னார்கள், தமிழ்நாட்டில் ஒரு அறிவாளி சொல்லியிருக்கிறார், செங்கோட்டையனுக்கு எங்கே மக்கள் இருக்கிறார்கள், பார்த்தீர்களா, ஒரே மணி நேரத்தில் இவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறார்கள் என்றால் நான் இந்த இயக்கத்தில் இணைந்தது ஒன்று, நான் இந்த தொகுதிக்கு கடுமையாக உழைத்தது ஒன்று என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. முதலே நான் கண்ட தலைவர் நாம் இதயங்களிலே குடிகொண்டிருக்கிற புரட்சி தலைவர் அவர்கள் 3 முறை தமிழ்நாட்டில் நிரந்தர முதலமைச்சர். இரண்டாவது முறையாக நான் கண்ட தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 5 முறை முதலமைச்சர். நாளை காணப்போகின்ற தலைவர் தமிழ்நாட்டை ஆளப்போகிற தலைவர், தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் என் அன்பு இளவல் விஜய் அவர்கள் என்பதை நான் மறந்துவிடக் கூடாது. நான் முதன் முதலே அடிவைத்த போது புரட்சி தலைவரோடு பயணம் செய்தேன். வெற்றி என்ற இலக்கை நாங்கள் எட்டினோம். இரண்டாவது முறை அம்மாவோடு சென்றோம், வெற்றி என்ற இலக்கை நாங்கள் எட்டினோம். மூன்றாவது தலைமுறையாக இருக்கிற இளவல் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் நாளை மக்களால் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கிற அவர் 2026 மக்கள் சக்தியால் முதலமைச்சர் ஆவது எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது. என்னை பார்த்து சொல்லுகிறார்கள், இவர் 40 ஆண்டு காலம் அரசியல் வரலாற்றில் இவர் என்ன செய்தார்? தனக்கும் தன் குடும்பத்திற்கும் யாரையாவது சந்தித்திருக்கிறார்களா? மக்களுக்கு சேவை செய்திருக்கிறார்களா? தொண்டர்களுக்கு செய்திருக்கிறார் என்று ஒரு அறிவாளி பேசியிருக்கிறார். அவர் இந்த கட்சியே எங்கே இருக்கிறது நிலையை ஒரு முறையாவது நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் என்பதைத்தான் மக்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அம்மாவுடைய துணையால் 17, 18 இருந்து ஆரம்பித்தீர்கள். அதற்கு பிறகு உங்கள் வெற்றி என்ற நிலை ஏதாவது ஒரு முறையாவது வந்திருக்கிறதா என்பதை அவர்தான் சொல்ல வேண்டும். நான் அவரை பற்றி சொல்ல விரும்பவில்லை. நாளை நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் பிரகாசம் உள்ள எதிர்காலமாக மாற்றுவதற்கு உங்களை போன்ற இளைஞர்கள் 2.5 மணி நேரம் அல்ல, 4 மணி நேரம் இங்கே காத்துக் கொண்டிருந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் நன்றி ஈடாகாது. ஏன்னு சொன்னால் மற்றவர் கொண்டை சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்டில் நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆகவே ஆண்டவன் வருவார், வெற்றியை சூடுவார். நாளை ஆட்சி மலரப்போகிறது, யாராலும் தடுக்க முடியாத வரலாற்றை நாம் படைப்போம். வாருங்கள், வெற்றியை தேடித்தார் என்று பொற்பாத மலர்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தம்பிகளா.